மருத்துவம் அப்படிங்கிறது இன்னைக்கு ஆங்கில மருத்துவர்களும் இத்தனை பேரும் உங்களை குழப்பிட்டு இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவத்தை நாடி நீங்கள் போகிறதுனால, மருத்துவத்தை உங்ககிட்ட இருந்து தள்ளி வச்சதுனால, மருத்துவத்தை மக்கள்கிட்ட இருந்து பிரித்ததுனால. நம்மளுடைய முன்னோர்களுடைய கல்வி எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவம் எல்லாமே இருந்தது. மருத்துவம், கலை, கல்வி, எல்லா விதமான சமையல் முதற்கொண்டு அவங்களுடைய கல்வியில் இணைஞ்சிருந்தது. அப்போ மருத்துவம் அப்படிங்கிறது தனியாக தேடி போகலை, ரொம்ப தீவிரமான நிலையில தான் அவங்களுக்கு மருத்துவம் வெளியில் தேடி போனாங்களே ஒழிய, பெரிய நோய், தீர முடியாத நோய், தீர்க்கவே முடியாத, தாங்க முடியாத நோய் இருக்கும்போது மட்டும்தான் யாராவது ஒரு மருத்துவரை நாடி போனாங்களே ஒழிய, சாதாரண பிரச்சனைகளுக்கும் அன்றாடம் நம்ம உடம்புல வந்து வெளியேற கழிவு வெளியேற்றத்துக்கும் தங்களுடைய தாங்கள் கற்ற மருத்துவம் தங்களுடைய கல்வி வழியாகவும் வாழ்க்கை அனுபவத்தின் வழியாகவும் பாரம்பரியத்தின் வழியாகவும் அவங்களுடைய மூதாதையர்கள் சொல்லிக் கொடுத்த மருத்துவத்தை தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருந்தாங்க தலைமுறை தலைமுறையாக. ஸோ மருத்துவம் அப்படிங்கிறது தமிழர்களுடைய இந்தியர்களுடைய ரத்தத்தில் கலந்தது, அது மரபணுக்களோட மிங்கிளாக இருந்தது. ஆனால் என்னைக்கு ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆள ஆரம்பித்தாங்களோ, ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்தாங்களோ, அவங்க கண்டுபிடிச்ச ஒரு பெரிய விஷயம் மருத்துவம் அப்படிங்கிறதும் கல்வி அப்படிங்கிறதும் இந்த தமிழர்களுடைய இந்தியர்களுடைய வாழ்க்கையுடைய வாழ்வியலுடைய ஒரு பகுதியாக இருக்குது. அனுபவத்தின் வழியாக கல்வியும் வாழ்வியல் வழியாக மருத்துவமும் இவங்களோட இணைஞ்சிருக்கு. இது ரெண்டுத்தையும் இவங்க கிட்ட இருந்து பிரிக்கும் பொழுது மட்டும்தான் இவங்களை வந்து நமக்குள்ள கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய உளவியலை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த வழியாக தான் நம்மளை என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கிட்ட இருந்த மருத்துவத்தை பிரிக்கிறதுக்காக அவங்களுடைய மருத்துவத்தை அறிமுகப்படுத்தினாங்க. எது வழியாக அறிமுகப்படுத்தினாங்கன்னா, வலியை தாங்க ஒரு வலி ஏற்படுதுன்னா அந்த வலியை மரத்து போற வைக்கிற பெயின் கில்லர்ஸ் வழியாக தான் நம்மளை அடிமைப்படுத்தினாங்க. வலியை ஏன் தாங்குற, நாங்கள் குணப்படுத்துகிறோம், உங்களுக்கு வலியே இல்லாமல் சரிப்படுத்துகிறோன்ற இடத்துல பெயின் கில்லரை கொடுத்து அதை வழியாக தங்களுடைய மருத்துவம், சிறந்த மருத்துவம், மாத்திரையை போட்ட உடனே நரம்பு மண்டலத்தை மரத்து போக வச்ச உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், குணமாயிடுச்சு, மாத்திரை சாப்பிட்டா குணமாயிடுது அப்படிங்கிற ஒரு இடத்துல ஆங்கில மருத்துவத்தை இன்னைக்கு தூக்கி பிடிச்சிட்டு இருக்கோம். இதுதான் வந்து இன்னைக்கு நம்மளை ஆங்கில மருத்துவம் ஆதிக்கப்படுத்திட்டு இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். ஆனால் மரபொழி மருத்துவங்களும் சரி, நம்மளுடைய முன்னோர்களும் சரி, ஒரு நாளும் வலியை தடுக்கணுமோ, வலியை வந்து வலியே வரக்கூடாதுன்னு சொன்னதே கிடையாது. வலி நல்லதுன்னு தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. உடம்புல வலி ஏற்படுது அப்படின்னா உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் சரியாகுது, ஓய்வெடுத்து சரிப்படுத்தணும், காய்ச்சல் வந்தால் அமைதியாக படுங்க, பட்டினியே சிறந்த மருந்துன்னு தான் சொன்னாங்க. ஆனால் ஆங்கில மருத்துவம் இதற்கு நேரெதிராக சொல்லுது, நல்லா முக்க முக்க சாப்பிட்டு மாத்திரையை போட்டு படுங்க அப்படின்னு, படுங்கன்னு கூட சொல்லாது, மாத்திரை போட்டுட்டு நீங்கள் வேலையை பாருங்க, ஓய்வு கூட தேவையில்லை இப்போ அப்படிங்கிற உடலுக்கு எதிரான விஷயங்களை தான் ஆங்கில மருத்துவம் சொல்லுது. ஆனால் நம்ம முன்னோர்கள் நோயுற்ற காலங்களில் பட்டினி இருக்கவும் ஓய்வெடுக்கவும் வலியை தாங்கிறதும் அந்த நோய் தொந்தரவுகளை தாங்கிக் கொள்றதுக்கான மன வலிமையையும் வாழ்வியல் முறையையும் சொல்லிக் கொடுத்தாங்க.
அதனால் இதோடைய அடிப்படை தான் பிரசவ வலி. உடம்புல பிரசவம், உடம்புல வலி ஏற்படுதுன்னா பிரசவம், குழந்தை வெளியேறுது அப்படின்னு அர்த்தம். அதை தாங்கிக்கணும் தான் சொல்லி கொடுத்தாங்க. அதுக்கு அதனாலதான் சுகப்பிரசவம்னு சொன்னாங்க. சுகமா ஏற்படுறதுனால தான் அது பிரசவம். அதுல ஏற்படுற வலி நம்மளுடைய வாழ்வியல் முறைகளை நம்ம செய்யற தவறுகள் தானே ஒழிய பிரசவம்ங்கிறது சுகம்தான். அப்படியே வலி ஏற்பட்டாலும் அதை தாங்கிக்கணும், தாங்கிறது தான் நல்லது. நீ செய்த தவறுக்கான விளைவு தானே, அதனால தவறு இல்லை இல்லையா? எல்லாமே அது காய்ச்சலா இருந்தாலும் சளி தொந்தரவா இருந்தாலும் வலியா இருந்தாலும் பிரசவமா இருந்தாலும் கூட வலி ஏற்படுதுன்னா அதற்கு காரணம் என்ன, அடிப்படை என்ன? நம்மளுடைய சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், உடலையும் உடல் அறிவியலையும் உடல் இயக்கத்தையும் புரிஞ்சுக்காம பசிக்காம சாப்பிட்றதும் இயற்கையோட விதி மீறுறதும் தான் நமக்கு ஏற்படுற வலிக்கான காரணம் அப்படிங்கிறத, அப்போ அந்த செய்கிற தவறுக்கான சின்ன விளைவுகளை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற அடிப்படை வாழ்க்கை தத்துவத்தை நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனாலதான் வலியை குறைக்கிறதுக்கான எந்த விதமான மருத்துவமும் மருந்தும் நம்மளுடைய சித்த மருத்துவமோ ஆயுர்வேத மருத்துவமோ யுனானி மருத்துவமோ கிடையாது. ஆனா இன்னைக்கு ஆங்கில மருத்துவம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, வலியை குறைக்கிறது, வலியை மறுத்து போக வைக்கிறதும், பயத்தை, அதாவது நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லி பயமுறுத்துறதுக்கும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை தான் நம்மளுடைய டாக்டர் ஹெக்டே என்ன சொல்றாரு தெரியுங்களா? ஹெக்டே வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை இங்கே பதிவு செய்கிறார். மணிப்பால் பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர், முன்னாள் துணைவேந்தர் டாக்டர் ஹெக்டே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்வார். அவர் வந்து ஆங்கில மருத்துவராக இருந்தாலும் ஆங்கில மருத்துவத்துடைய அட்டூழியங்கள், வக்கரமான செயல்கள், ஏமாற்றுறது, இந்த மாதிரியான தவறான விஷயங்களை அவர் ரொம்பவே வன்மையாக கண்டிப்பார். அதே சமயத்தில் தடுப்பூசிகளையும் கூட எதிர்க்கிற ஒரு ஆங்கில மருத்துவர் இவ ஹெக்டேவும் நம்ம புகழேந்தி, இவங்க ரெண்டு பேருமே, ரெண்டு ஆங்கில மருத்துவர்களுமே தடுப்பூசியை எதிர்க்கிறாங்க. இதுல இந்த டாக்டர் ஹெக்டே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த புட்டிக்குள்ள இருந்து வெளியே வந்த பூதங்கள் தான் ஆங்கில மருத்துவர்கள், புட்டிக்குள்ள இருந்து வெளியே வந்த பூதங்கள் தான் இந்த ஆங்கில மருத்துவர்கள். அழிக்காம, அதாவது அழிக்காம நம்மளை வந்து நிறுத்த போறதில்லைன்னு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்மளை எல்லாரையும் அழிக்காம விட போறதில்லை அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதாவது இன்னும் அடுத்த என்ன சொல்றாரு தெரியுங்களா? அமெரிக்கா அரசுடைய வருமானத்தை விட மருத்துவ கம்பெனிகளோட, ஒரு சில மருந்து கம்பெனிகளோட வருமானம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கார். அது மட்டும் சொல்லல, இந்த ஆங்கில மருத்துவம் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னு, ஆங்கில அரசை விட நம்மளுடைய நிறைய சில மருந்து கம்பெனிகளுடைய வருமானம் அதிகம் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆங்கில நிறைய படிச்ச, அதாவது நன்கு நல்லா படிச்ச நமது பேராசிரியர்கள், மருத்துவ பேராசிரியர்கள் கூட, நன்கு கற்ற மருத்துவ பேராசிரியர்கள் கூட மருந்து கம்பெனிகளோட ஸ்லைடு, அவங்க கொடுக்குற ஸ்லைடுகளை போட்டுக்கிட்டு அணிஞ்சுக்கிட்டு மருந்து கம்பெனிகளுடைய மொழியில ரொம்ப நல்லா அவங்களுடைய மொழியில மருந்து கம்பெனிகளை பற்றி அவங்கள மாதிரியாவே, அதாவது அவங்களுடைய கிளிகளாகவே பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவங்களுடைய கிளிகளாகவே அவங்க மொழியில நல்லாவே பேசுறாங்க, நல்லாவே பேசி ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த பதிவு செய்யறாரு டாக்டர் ஹெக்டே. இந்த மாதிரியே போச்சுன்னா இன்னும் எந்த இடத்துக்கு வந்து ஆங்கில மருத்துவம் போய் நிற்கும் அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா இதே ஹிப்போக்ரேட்ஸ் மருத்துவத்தின் தந்தை எதுக்கு கண்டுபிடிச்சார்? நல்ல விஷயத்துக்காக இந்த மருத்துவத்தை கண்டுபிடிச்சார். மக்களை நோயிலிருந்து வெளியேற்றணும், மக்களை ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல ஒரு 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 நல் நோக்கத்தோட தான் ஆங்கில மருத்துவத்தை கண்டுபிடிச்சார். ஆனா அவர் கண்டுபிடிச்ச ஒரு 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 விஷயம், அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்களை வந்து பணம் காய்க்கிற மரமா வந்து பார்க்காதீங்க, மக்கள்கிட்ட இருந்து பணம் பறிக்காதீங்க, மருத்துவம்ன்ற பெயர்ல வந்து மக்கள்கிட்ட இருந்து பணம் பறிக்காதீங்க அப்படின்னு தான் ஹிப்போக்ரேட் சொன்னார். ஆனா இன்னைக்கு ஆங்கில மருத்துவர்கள் மருத்துவத்தை வந்து சந்தையாக்கியிருக்காங்க, நோயாளிகளை வந்து சந்தை பொருளாக்கிட்டாங்க, தங்களோட மருத்துவத்தை வியாபாரமாக்கியிருக்காங்க. நோயாளிகளை வந்து சந்தை பொருளா மாத்தி வச்சுட்டு அவங்கள வச்சு பணம் சம்பாதிச்சு பெரிய அளவுல பெரிய பணக்காரர்களா மாறணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கொள்கையோட தான் இன்னைக்கு மருத்துவத்தை கையில எடுத்துட்டு இருக்காங்க. மருத்துவ கல்வியை வந்து இன்னைக்கு வியாபார கல்வியா மாத்திக்கிட்டு இருக்காங்க. மக்களுடைய நோயிலிருந்து வெளியேற்றணும், ஆரோக்கியத்தை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட இந்த மருத்துவம் இன்னைக்கு அதோடைய அறத்துல இருந்து விலகி வணிகமயமாயிடுச்சு. ஒரு மருத்துவர் நினைச்சா ஒரு நோயாளிய நோய் பேரு, நோயோடைய பீதியை வச்சே அவங்கள கொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்த வந்து வந்து பதிவு செய்யறாங்க. நிறைய ஆய்வாளர்கள், அதாவது அமெரிக்காவுடைய நிறைய ஆய்வாளர்கள் இதை பத்தி பதிவு செய்யறாங்க. ஒரு முக்கியமான இன்சிடென்ட்டை நான் சொல்ல, இதுக்கு முன்னாடி மனம் சார்ந்த ஒரு என்னோட காணொலிகள்ல வந்து இந்த விஷயத்தை பத்தி சொல்லியிருக்கேன். தொடர்ந்து அடுத்த காணொலியில இந்த முக்கியமான விஷயத்தை நான் பதிவு செய்யறேன்.